நடிகர் விஜய் வந்து நேற்று மதுரை மாநாட்டில் பேசும்போது Superstar Rajinikanth அவர்களை பற்றி சில விஷயங்கள் பேசியிருக்காரு, அவரை சீன்ற மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது விஜய் வந்து அவரே வரேன்னு சொல்லிட்டு வரல, இவர் வருவாரா அப்படின்னு எல்லோரும் பேசினாங்க, ஆனால் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு பேசியிருப்பார் போல். அதாவது இவர் வந்து பெயரை சொல்லாமல் தலைவரை வந்து சீன்ற மாதிரி பேசியிருக்காரு. தலைவர் தான் முதல்ல வரேன்னு சொன்னார், அப்புறம் சூழ்நிலை காரணம் காட்டி வரலன்னு சொன்னார், அதை தான் இவர் வந்து சீண்டி பேசுகிறாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜய்க்கு தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. ஏன்னா அது வந்து தலைவரோட தனிப்பட்ட விருப்பம். அவர் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்ன சூழ்நிலை வேறு, அவர் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது இருந்த சூழ்நிலை வேறு. ஸோ அவர் வரேன்னாரு வரலன்னாரு, இந்த ரெண்டுலேயுமே மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா அவர் வந்து வரேன்னாரு, வந்திருந்தாருன்னா மாற்றம் வந்திருக்கும், அது வேறு விஷயம். பட் வரல அப்படிங்கும்போது நம்ம எதுவுமே செய்ய முடியாது, அது அவருடைய சொந்த விருப்பமாச்சே. அதை பற்றி நம்ம எப்படி மேடையில் பேச முடியும்? அதுவும் ஒரு கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு கட்சி தலைவர் மாதிரி பேசலை, அது வேறு விஷயம். சும்மா படத்து டைலாக் மாதிரி யாரோ எழுதி கொடுத்துற அங்கிள் ஆண்டின்ட்டு இங்கே வந்து ஆட்டிட்டு போயிட்டார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த ஒரு மேடையிலையுமே நீங்கள் தலைவரை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ஒரு ரைட்ஸுமே கிடையாது. இனி வரும் மேடைகளில் இப்படி பேர் சொல்லாமல் அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே இங்கே வந்து தலைவரோட ரசிகர்கள் பயங்கர காண்டில் தான் இருக்காங்க. ஒத்த ஓட்டு வாங்க முடியாது, தலைவரோட ரசிகர்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் இன்னமும் இந்த மாதிரி வன்ம பேச்சுக்கள்லாம் பேசிகிட்டு இருந்தால் கடைசியில் டெபாசிட் கூட வாங்க முடியாது.